நீங்களோ உன்னதத்திலிருந்து பலன் வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் மட்டும் எருசலேமிலே காத்திருங்கள் என்று சொன்னார்.
உன்னதத்திலிருந்து வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் எருசலேமில் தரித்திருங்கள்.
அப்படின்னா இங்க என்ன வாக்குத்தத்தம்னா, உன்னதத்திலிருந்து வருகிற தேவ பலன். ஹல்லேலூயா. நம்முடைய மெசேஜோட டாபிக் இன்னைக்கு என்னதான்? உன்னதத்திலிருந்து வரும் தேவ பலன். எதுக்கு இந்த உன்னதத்திலிருந்து வரும் தேவ பலன்? எதற்கு? நான் பின்னாடி சொல்றேன் எதுக்குன்னு. ஆனா சிம்பிளா சொல்லணும்னா எதற்காகனா, ஒரு மனுஷன் உடைஞ்சு போயிருக்கிறான், ஒரு மனுஷன் எல்லாத்தையும் இழந்து நிக்கிறான், ஒரு மனுஷன் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான்? மரிக்கிறதுக்கு இருக்கிறான். அப்ப அவனுக்கு என்ன தேவை? பலன் தேவை. எதுக்கு? திரும்ப எழும்புவதற்கு. ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தேவையானது உன்னதத்திலிருந்து வரும் தேவ பலன். எதற்காக? நான் திரும்ப எழும்பி பிரகாசிப்பதற்காக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில எங்கேயோ நாம் கோட்டை விட்டுட்டு இருக்கிறோம், எங்கேயோ நாம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? சுருண்டு படுத்துட்டு இருக்கிறோம். எலியா சொல்றாரு ஒரு இடத்துல, கர்த்தாவே கர்த்தாவே போதும் கர்த்தாவே, என் பிராணனை எடுத்துக்கொள்ள. என்னாச்சு? ஒரு மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு எலியா என்ன செஞ்சுட்டான்? பயந்துட்டான். யார் எலியா? முந்தின நாள் சொல்றாரு, நான் சொல்லாம வானத்திலிருந்து ஒரு மழையாகிலும் பனியாகிலும் பெய்யாதுன்றார். என்ன சொல்றது? தேவனுடைய மனுஷன் சொல்ற, நான் சொல்லாம என் தேசத்துல என்ன செய்யாது? மழை பெய்யாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இயற்கைக்கு அதிகாரம் படைச்ச ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுடைய வார்த்தையை பார்த்து பயந்து சுருண்டி போட்டான். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாமும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறோம். வாழ்க்கையில வந்த சில பிரச்சனைகள் காரணமாக, பக்கத்து வீட்டுல ஒரு ஆள் சொன்ன வார்த்தையினால, நீ எப்படி முன்னேறுவேன்னு பார்த்து கேட்ட ஒரு வார்த்தையினால ஆண்டவரே வேணாம்னு சுருண்டு படுத்துட்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, நான் இவ்வளவு நாள் ஜெபித்தனே, இவ்வளவு நாள் சர்ச்சுக்கு போனேனே, இவ்வளவு நாள் வேதத்தை வாசித்து காணிக்கை கொடுத்தேன், எல்லாம் செஞ்சேன், ஆனா என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் எங்கேன்னு சொல்லி சுருண்டு படுத்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த சவுண்ட் நல்லா இருக்கு. இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது? சர்ச்சுக்கு முதல்ல ரட்சிக்கப்பட்ட போது, முதல்ல சுகம் கிடைச்ச போது, முதல்ல சர்ச்சுக்குள்ள வந்ததும் ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதம் பெற்றதும் நமக்குள்ள இருந்த வேகம் எங்க போச்சுது?
ஹல்லேலூயா. சீஷர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஆண்டவரே, நீர் மரிச்சாலும் நானும் மரிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறேன்றாங்க. என்ன சொல்றாங்க? பேதுரு சொல்றாரு, மரிச்சாலும் உங்க கூட மரிக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறேன்றாங்க. ஆனா முதல்ல மறுதளிச்சது யாருதான்? ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில சில சூழ்நிலைகளை பார்த்து நாம் சுருண்டு மடங்கி கொண்டிருக்கிறோம். இங்க நாம் வாசித்த ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல ஆறாவது வசனத்துல அதில் உள்ள சம்பவத்தை நான் தெளிவாக சொல்லிவிட்டு சீக்கிரமாய் தேவனுடைய வார்த்தையை முடிக்க விரும்புகிறேன். வாசிக்கலாம். இங்க ஆறாவது வசனத்துல வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்ற, நான் வாக்குத்தத்தம் கொடுத்தது நிறைவேற காத்திருங்கன்றாரு. இங்க சீஷர்கள் என்ன கேக்குறாங்க? இந்த காலத்தில் ராஜ்யத்தை திரும்ப எடுப்பீர். ரெண்டுக்கும் வித்தியாசம் சம்பந்தமே இல்ல. ஆண்டவருடைய ஆண்டவருடைய எண்ணங்கள் எல்லாம் எங்க இருக்கு தெரியுமா? பரிசுத்த ஆவியானுடைய பலன் இங்க ஊற்றப்படும், அவருடைய ராஜ்யம் உலகம் அங்கு பரவும். இது தேவனுடைய எண்ணம். ஆனா சீஷருடைய எண்ணம் எங்க தெரியுமா இருக்குது? தேவனுடைய ராஜ்யம் வருதோ வரலையோ நமக்கு ஒரு பதவி கிடைச்சிரும் இருக்குது. புரியுதா நான் சொல்றது? ஏன் என்று சொன்ன, ஏன் அந்த வார்த்தை வருது அப்படின்னா, இந்த சீஷர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்லறைக்குள்ள இருந்த மூன்று நாட்கள்ல பட்ட வேதனைகள் அப்படி. புரியுதா நான் சொல்றது? இயேசு கிறிஸ்துவை பிடிச்சிட்டு போறாங்க. என்ன செய்யறாங்க? பிடிச்சிட்டு போறாங்க சிலுவையில அறையிறதுக்காக. அப்ப முதல்ல நான் கூடவே மரிச்சிருவேன்னு சொன்னா என்ன செய்யறாரு? மறுதளிக்கிற. ஏன்? வாச பிடிச்சா அடுத்து யாரு? தலைய பிடிச்சா அடுத்து வாலு. நம்மால என்ன பண்ணிட்டாங்க? இயேசுவை பிடிக்க வந்ததுமே கெத்செமனே தோட்டத்துல எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க? சிதறி ஓடிட்டாங்க. இப்ப நான் சீஷர்களை குறை சொல்ல வரல, வாழ்க்கையில் நடந்த சூழ்நிலையை நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். நம்முடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. இயேசுவை பிடிச்சா, தலையை பிடிச்சா யாரை பிடிக்கணும்? இனி வாழை பிடிக்கணும். சீஷர்கள் இவ்வளவு நாள் ஆண்டவர் இடத்துல ஐந்து அப்பத்தை ரெண்டா ரெண்டு மீனையும் ஐயாயிரம் போஷிக்கிறாங்க, நல்லா சாப்பிட்டாங்க. கூட நடக்கும்போது ஆண்டவர் கூட நடக்கிறாங்க, காலரை தூக்கி போட்டு நடக்கிறாங்க. எப்படி? யார் கூட இருக்கிறா? இயேசு கூட இருக்கிறாரு. இதனால சீஷர்கள் எல்லாம் எப்படி நடக்கிறாங்க? கெத்தா நடக்கிறாங்க. ஆண்டவர் பேய துரத்துறாரு, சுகம் கொடுக்கிறாரு. ஜனங்கள் எல்லாம் யாரை பார்த்து இதாக்குறாங்க? சீஷர்களை பாக்குறாங்க. நம்ம ஊர்ல பாத்துருக்கீங்களா? எம்எல்ஏ வரும்போது பாத்தீங்கன்னா கூட ஓடுறவங்களை பாத்தீங்கன்னா அப்பா பத்தாம் கிளாஸ் பாஸ் ஆயிருக்க மாட்டான். அவனுக்கு இருக்க வெயிட்டா பார்க்கணும். டிகிரி காலேஜ் பக்கமே போயிருக்க மாட்டான். யாரு கூட இருக்கிறாரு? எம்எல்ஏ கூட இருக்கிறான்னு சொல்லிட்டு அவனுக்கே அவ்வளவு கெத்து. எப்படி அப்படின்னா சர்வத்தை சிருஷ்டித்த ஆண்டவர் கூட இருக்கிறவன் எவ்வளவு இருந்திருக்கும்?
ஆனா என்ன ஆயிடுச்சு தெரியுமா? ஒரு வார்த்தையில சுருட்டுட்டான். ஹல்லேலூயா. சீஷர்கள் எல்லாம் கெத்தா நடக்கிறாங்க. ஏரோது ராஜா புடிங்க புடிங்கடான்னு ஆட்களை அனுப்பி விடுறான், இயேசுவை புடிங்கடான்னு. ஆண்டவர் ஆண்டவர் வல்லமை புறப்படுது. பிடிக்க வந்தவன் எல்லாம் பறந்து போறான். இப்ப சீஷர்கள் என்ன அது, நம்ம பாஸ் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறாரு, எப்படி கெத்தா நடக்கிறாங்க, எல்லாமே நடக்குது. திடீர்னு ஒரு நாள் என்ன ஆச்சுது, இயேசுவை பிடிச்சி மடக்கிட்டான். இவ்வளவு நாள் அற்புதத்தை பார்த்து கொண்டிருந்த சீஷர்கள், இவ்வளவு நாள் வல்லமை புறப்பட்டதை பார்த்து கொண்டிருந்த சீஷர்கள், இவ்வளவு நாள் அற்புதத்தையும் அடையாளங்களை நடந்த நடந்ததை பார்த்துட்டு ஆண்டவர் கூட கெத்தா நின்ன சீஷர்கள் இயேசு இருக்கிறார் போல தைரியத்துல நல்லா நடந்தாங்க. எப்படி நடந்தாங்க? இயேசு கூடவே இருக்கிறாரு. தாகத்துக்கு தண்ணீரை கொடுக்கிறாரு, அப்பத்துக்கு உனக்கு சாப்பாடு வேணுமா சாப்பாடை கொடுக்கிறாரு, பேய துரத்தணுமா பேய துரத்துறாரு, லேகியோன் பிசாசை துரத்துறாரு. என்ன பண்றாரு? அதுல வேற இன்னொரு சம்பவம் நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா? சீஷர்கள் எல்லாம் இயேசுக்கு தெரியாம பேய பிடிச்சி யார்ட்ட கொண்டு வராங்க? யார்ட்ட கொண்டு வராங்க? இயேசுட்ட கொண்டு வராம யார்ட்ட கொண்டு வராங்க? ஒரு இடத்துல சொல்றாங்கல்ல, நாங்க இந்த பேயை எங்க கொண்டு போனோம்? முதல்ல சீஷர்ட்ட கொண்டு போனோம். ஆனா என்ன பண்ண முடியல. இப்ப ஜனங்கள் எல்லாம் எங்க பாத்துட்டாங்க? இங்க நம்ம ஆட்கள் காலம் தூக்கிட்டு நடந்ததும் என்ன நினைச்சிட்டாங்க? இயேசு கூட இருக்கிறவனும் நல்லா பெரிய ஆளுன்னு யார் நினைச்சிட்டா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க சமுதாயத்துல நல்லா அந்தஸ்தா நடக்கிறாங்க. ஆஹ் இயேசு அற்புதத்தை பண்ண கையை வைக்கிறாங்க, பேய் ஓடுது. ஆனா எங்க இருந்து வல்லமை வருது? இயேசுடன் வருது. ஆனா நம்ம சீஷர்கள் எல்லாம் தான் அற்புதம் செஞ்ச மாதிரி நல்லா ஜாம் ஜாம் நடக்கிறாங்க. இப்படி நல்லா கெத்தா நடக்கிறாங்க. இந்த எம்எல்ஏ பாத்துருக்கீங்களா? சாதா ஒரு சட்டை போட்டிருப்பாரு, சாதா வெள்ளை சட்டை போட்டிருப்பாரு. இப்ப இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் சொல்றேன். இப்ப நல்லா போடுறாங்க. ஆனா கூட இருக்கிற பிஏ, இந்த கூட இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா பெரிய காலம் வச்சு நல்ல விலை கூடின சட்டை போட்டிருப்போம். என்ன அர்த்தம்? நாங்க யார் ஆளு? எம்எல்ஏ ஆளு. அவனை பார்த்ததுன்னே தெரியணுமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசு கூட இருந்து Decision எல்லாம் அவ்வளவு கெத்தா இருக்கிறாங்க. யாருக்கும் பயம் இல்லை. அற்புதம் நடக்குது, பேய போன்னு சொன்னா போகுது. ஆஹ் கடல் மேல நடந்து வர்றாரு நம்மாளு, திடீர்னு அலைய எறையாத அமைதலா இருக்கிறாரு. இப்படி அற்புதங்கள் எல்லாம் நடக்கும் போது சீஷர்கள் எல்லாம் என்னாச்சு? நல்லா ஜாலியா குஷியா இருக்கிறாங்க. ஆனா ஒரு நாள் வந்துச்சு, கெத்செமனே தோட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றாரு, நான் என்ன செய்யப்பட போறேன்? அடிக்கப்பட போறேன், என்ன காட்டி குடிக்க போறாங்க, சிலுவையில் அடிப்பாங்க, மரிக்க போறேன்னு சொன்ன உடனே பேதுரு சொல்றாரு, யாருக்கு வந்தாலும் யாருக்கு வரக்கூடாது, உமக்கு வரக்கூடாது அப்படின்றாரு. ஏன் வந்துருச்சுன்னு வைங்களேன், நம்மளுக்கு காத்து போயிடும். சைக்கிள் டயர்ல காத்து போனா எப்படி இருக்கும்? அது மாதிரி ஆயிரும். அதனால என்ன பண்றாரு, நம்மளால பயந்துட்டாரு, யாருக்கு வந்தாலும் என்ன நடக்கக்கூடாது, உமக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் இயேசு இருந்த தைரியமா எல்லாம் நடந்துட்டு இருக்கிறாங்க.
நடந்துச்சு, எல்லாம் கெத்தா நடக்குது. ஒரு நாள் ஆண்டவருடைய திட்டம் நிறைவேறுது. கெத்செமனே தோட்டத்துல வராங்க, பிடிக்க வர்றாங்க, சீஷர்கள் எல்லாம் கூட வராங்க. இயேசு இப்படி பிடிக்க, இயேசு பிடிக்க போறாங்க, இயேசு எழுப்பி போறாரு, சீஷர்கள் எல்லாம் கூட வராங்க. என்ன என்ன நினைச்சிட்டு வராங்க? இப்ப வல்லமை புறப்படும், எல்லாம் பறந்துருப்போம், நம்மளா இருந்தா போனை எடுத்து வச்சுட்டு இருப்போம் வீடியோ எடுக்கிறதுக்கு, இந்த காலத்துல இருந்துச்சுன்னா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு சீஷர்கள் எல்லாம் வராங்க. ஆனா என்ன பண்ணிட்டாங்க? நம்மள மடக்கிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க? இயேசுவ மடக்கிட்டாங்க. மடக்கினதும் என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? இதெல்லாம் தெரிஞ்சா எதுக்கு நான் சர்ச்சுக்கு வர போறேன்? நானே பாஸ்டரா இருக்க மாட்டேன். சோ இங்க பிடிச்ச உடனே என்ன நடந்துச்சு? சீஷர்கள் எல்லாம், ஏன்னா இவ்வளவு வல்லமையோடு இருந்தாரு, இவ்வளவு அற்புதம் செஞ்சுட்டாரு, அவரையே என்ன பண்ணிட்டாங்க? இப்ப நம்ம அதான் காத்து போயிடுச்சு, அப்ப சைக்கிள் எப்படி ஓடும்? அதனால எல்லாம் ஓடிட்டாங்க. அந்த மூன்று நாட்கள் ஆண்டவர் கல்லறைக்குள்ள இருந்த மூன்று நாட்கள் சீஷர்கள் அடைந்த வேதனைக்கு அளவே இல்லைங்க. எல்லாம் இப்ப யாரை பிடிச்சி? இப்ப ஏரோது ராஜா ராஜா எல்லாம் சந்தோஷப்படுறான், இவ்வளவு நாள் உன்னை பிடிக்க முடியல, இப்ப என்ன பண்ணிட்ட பாத்தியா, என்னுடைய வீரத்தை எல்லாம் பயன்படுத்தி என்னோட நான் இவ்வளவு அமைச்சரை ஆலோசனை கூட்டி இவரை எங்க வந்தா எங்க பிடிக்கலாம், இவர் எந்த நேரம் எங்க இருப்பாரு, இவரை எப்படி பிடிக்கலாம்னு சொல்லி இவ்வளவு பெரிய திட்டத்தை எல்லாம் போட்டு உன்னை என்ன பண்ணிட்டேன், இப்போ பிடிச்சி மடக்கிட்டோம். அடுத்து யாரை பிடிக்கிறாங்க? சீசரை பிடிச்சவன் சொன்ன உடனே நம்ம ஆட்கள் என்ன பண்ணிட்டாங்க? பயந்து பயந்து ஓடுறாங்க. எல்லாம் கிடைச்ச திசையில ஓடுறாங்க. எல்லாம் ஆளை விடுங்க சாமி, இயேசுவ வேணாம் ஒண்ணு வேணாம்னு ஓடுறாங்க. எல்லாரும் கேட்கிறாங்க, நீ தான்டா, நீ இயேசு கூட இருந்த பார்த்தண்டா அப்படின்னாலும் என்ன பண்றாங்க? எல்லாம் நான் இல்லடா சாமி என்ன பண்றான்? உன் ஜீவன் தப்ப ஓடி போன்னு லோத்துட்ட சொன்னதை இவங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு. லோத்துட்ட ஆண்டவர் என்ன சொல்றாரு? பட்டணத்தை விட்டு வெளியே போ, உன் ஜீவன் தப்ப மலைக்கு ஓடி போன்னு சொன்ன மாதிரி அந்த வசனத்து இவனுக்கு ஞாபகம் வந்துருச்சு போல. ஜீவன் தப்ப என்ன பண்ணிட்டாங்க? எடுத்தான் பாரு ஓட்டம். எங்க ஊர்ல சொல்லுவாங்க, எடுத்தான் பாரு ஓட்டம்பாங்க. அத மாதிரி இயேசு பிடிச்சோன்னா என்ன ஓடிட்டான். நான் என்ன சொல்ல வரேன்னா, இயேசு இப்ப எங்க இருக்கிறாரு? கல்லறைக்குள்ள இருக்கிறாரு. மூணாவது கல்லறை இயேசு பிடிச்சி அடிச்சு மறிச்ச அப்புறம் கல்லறைக்குள்ள இயேசு இருந்துட்டு இருக்கிறாரு. சீஷர்கள் எல்லாம் பயந்து ஒளிச்சிட்டு இருக்கிறாரு. ஏன்னா இவ்வளவு நாள் வல்லமையை பார்த்தவங்க இப்ப எதை பார்க்க முடியல. எல்லாம் என்ன நினைச்சாங்க? கெத்செமனே தோட்டத்துல பிடிக்க வாங்க, வழக்கம் வழக்கம் போல பிடிக்க வாங்க, என்ன வல்லமை புறப்பட நீங்க எல்லாம் போயிருவீங்க, நாங்க ஜாலியா திரும்பவும் கெத்தா அப்படின்னு நாட்டுல நடந்து வருவோம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா என்ன பண்ணிட்டாங்க? பாச பிடிச்சி உள்ள வச்சுட்டாங்க. இப்ப இவங்களுக்கெல்லாம் பயம். நான் பேசுற புரியுதா? லாங்குவேஜ் புரியுதா? எங்க லாங்குவேஜ் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
Okay, alright. இப்ப இவங்களுக்கு எல்லாம் பயம் வந்துருச்சு. எல்லாம் ஆவுன்னா சீஷரை பாத்தியா, அந்த கலர் ட்ரெஸ் போடுறாலே அவனை பிடிச்சிட்டு வந்துரு, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸ போட்டாலே அவனை பிடிச்சிட்டு வந்துரு, ராஜா கட்டல. இவன் என்ன பண்றான், ஜீவன் தப்ப மலைகளிலும் கெபியிலையும் வீடுகளிலும் என்ன அறைகளுக்குள்ள ஒளிச்சு ஒளிச்சு உட்கார்ந்து இருக்க, மறைஞ்சு மறைஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பயம். இப்படி இந்த பயத்தின் மத்தியில திடீர்னு ஒரு நாள் நியூஸ் வருது, அவன் இயேசு கிறிஸ்து உயிர்த்து எழுப்பிட்டாரு நியூஸ் வந்துச்சு. அப்ப சீஷர்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை வருது. என்ன வருது? கொஞ்சம் நம்ம ஆளு திரும்ப என்ன பண்ணிட்டாரு, வந்துட்டாரான்னு சொல்லிட்டு திரும்பவும் அவங்க இயேசு கூட சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சுத்த ஆரம்பிச்ச உடனே இப்ப நாற்பது நாற்பது நாள் இயேசு உயிர்த்தெழுந்த அப்புறம் நாற்பது நாள் ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, சீஷர்கள் சீஷர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, இவர் மரிச்சாச்சு, அடக்கம் பண்ணப்பட்டாச்சு, உயிர் தெழுந்தாச்சு, இனி என்ன நடக்க போகுது, இனி இவருக்கு ஒரு பிரச்சனையும் வரப்போறது இல்ல, பூமியில தான் நம்ம ராஜ்யம் நிலைநாட்டப்பட போகுதுன்னு சீஷர்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. அதான் ஏன் அப்படி நினைச்சாங்கன்னா, இயேசு கிறிஸ்து எதை குறித்து பிரசங்கம் பண்ணாரு? தேவனுடைய ராஜ்யம். என்ன சொன்னார்? நான் யூதருக்கு ராஜா, யூதர்களை மீட்க வந்த மேசியா நான் தான், உங்களை மீட்க வந்தது நான் தான், இஸ்ரவேலை மீட்க கொள்ள போன நான் தான், தேவனுடைய ராஜ்யம் வரப்போகுது, தேவனுடைய ராஜ்யம் சமீபமா இருக்கு, மனம் திரும்ப, இப்படி எல்லாம் பிரசங்கம் பண்ணின இயேசு இப்ப இவங்க சீஷர்களை நான் நினைக்கிறாங்க, இந்த ராஜ்யம்ங்கிறது இதுதான் போல, எதுதான் போல, இதுதான் போல. ஏன்னா இயேசு இப்ப எங்க இருந்து வெளியே வந்துட்டாரு? கல்லறையில இருந்து வெளியே வந்துட்டாரு. வல்லமையை பார்க்கல, மூணு நாள் அற்புதத்தை பார்க்கல, விடுதலையை பார்க்கல, ஒன்றையும் பார்க்காதவங்க திடீர்னு இப்ப எதை பாக்குறாங்க? திரும்ப ஆண்டவர் உயிர் தெழுந்ததை பார்த்த உடனே எல்லாருக்கும் கொஞ்சம் சந்தோஷம் வந்துருச்சு.